Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய தண்ணி குருமா தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கும்போது 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 2 இட்லி சேர்த்து 4 இட்லியாக சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமா தோசைக்கு கூட நல்லா மேட்சாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட 2 கிராம்பு, 3 பட்டை, 2 துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பிரிஞ்சி இலைகள், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இது பொரிந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயங்கள் ரொம்ப வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. நல்லா சுருளை கண்ணாடி பக்குவத்தில் வதங்கினா போதுங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மசாலா அரைக்கும் போது ஒரு தக்காளி சேர்க்கணும், அதனால தான். இந்த தண்ணி குருமாவுக்கு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ இது வதங்குற டைமில் ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சி, 5 பல்லு பூண்டுகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ 5 முந்திரி பருப்புகளை சேர்த்துக்கலாம். சப்போஸ் முந்திரி பருப்புகள் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. பட் முந்திரி பருப்புகள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வைத்த கசகசாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கும் போது நல்லா பேஸ்ட் போல் அரைப்படும். அப்படி இல்லைன்னா கொர கொரன்னு இருக்குங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு நமக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். இதில் தண்ணி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. இதில் இருக்கிற வெங்காய தக்காளியோட தண்ணியிலே நல்லா பேஸ்ட்டு போல் அரைப்படுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல பேஸ்ட்டு போல் கிடச்சிருக்குல்ல. இது போல் அரைச்சிக்கணும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நமக்கு இந்த வெங்காயம் தக்காளிகள் நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்குது. இந்த பக்குவத்தில் மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிக்சடு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்குறேங்க. சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் கிரைண்ட் பண்ணி வைத்த வெங்காய தக்காளி தேங்காய் பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க. நம்ம பச்சையாக தானே அரைச்சோம், அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த மசாலாவை நம்ம கெட்டியாக அரைச்சி சேர்த்துருக்குறோம், அதனால் டக்குன்னு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம இதை வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி இது ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த பக்குவத்தில் மசாலா அரைச்ச மிக்ஸி ஜாரில் 1/2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த மசாலா திக்காக இருக்கிறதால ஃபஸ்ட்டு நம்ம 1/2 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். பிறகு நம்ம நல்லா ஒரு 2-3 கிளாஸ் அளவுக்கு தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கம்மியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் அதனுடைய தண்ணியின் அளவுகள் நமக்கு தெரியுங்க. இது தண்ணி குருமான்றதால கொஞ்சம் நல்லாவே தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே மூடி போட்டு அந்த எண்ணெய்கள் பிரிஞ்சு வரும் வரை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷமே போதும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஓரங்களில் நல்லாவே நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இப்போ கரண்டியால் இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த குருமா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக இந்த பக்குவத்தில் தான் இருக்கணுங்க. அப்போ தான் இட்லி கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஃபைனலாக பொடிசாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளை நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த குருமா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி செய்கிறத விட இது போல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்து கொடுத்தோன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு நல்ல சாஃப்டான இட்லியும் சூடாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு எப்படி மாவு அரைக்கணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சூடான இட்லியை நல்லா இந்த தண்ணி குருமாவில் டிப் பண்ணி சாப்பிட்டோன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கண்டிப்பாக 2 இட்லி சேர்த்து 5 இட்லியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. மிஸ் பண்ணாமல் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. காரம் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் சட்னி குருமா வகைகள், ஸ்வீட் ஸ்நாக்ஸ், வெஜ் நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தது நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.